வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்டார் காயில் தான் கட்டியிருக்கோம் காலையிலேருந்து. லாஸ்ட் வீக்கே கட்டுறதா சொல்லியிருந்தோம். ஒர்க் இன்ஸ்டாலேஷன் வெளியில் போயிட்டோம். அது இல்லாமல் இவங்களுக்கு ஸ்பேர் மோட்டார் இருக்கிறதுனால வெயிட் பண்ணி கட்டலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் கட்டணும் காயில். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லைன் மட்டும் ஃபோர் ஃபோல் மட்டும் தான் டேமேஜ் ஆகிருந்தது. இருந்தாலும் ரெண்டு வருஷம் ஆகிடுச்சு. ஃப்யூச்சரில் திரும்பவும் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாகவே ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. வயர் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு காயில் கட்டும் போது எடுக்கல வீடியோ, கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ ஃபுல்லாக அவுட்லெட் எடுத்தாச்சு, இன்லெட்டை எடுத்தாச்சு, அவுட்லெட் இங்கே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் பேரிங்கு செ சென்டர் சாஃப்ட் மேக்னெட் எதுவுமே இன்னும் ஃபிட் பண்ணல. இது வந்து ஒரு முப்பது metre head okay open well motor aluminium body தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயர் வந்து two core, three core, four கோர்னு சொல்லிட்டு த்ரீ டைப்பாக ஹெட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து காயில் கட்டுற மாதிரி இருக்கும். என்ன வித்தியாசம் அப்படின்னா சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா டூ கோர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா டெப்த்து அதிகமாக வேலை செய்யும். சிங்கிள் கோரும் வரும், அது ரொம்ப ரேரு. த்ரீ கோர் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் இப்போது இது ஒரு முப்பது மீட்டர் ஹெட்டுனா இதுக்கு டூ கோர் வந்து வைண்டிங் பண்ணுவோம். அதே வந்து ஒரு டுவெண்ட்டி மீட்டர் டுவெண்ட்டி ஃபைவ் மீட்டர்னால் த்ரீ கோர் பண்ணுவோம். பதினஞ்சு மீட்டர் பத்து மீட்டர் இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் கோர் வந்து வைண்டிங் பண்ணுவோம். சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்லணுன்னா இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு ரெண்டு கிலோ வெயிட் உள்ள ஒரு அரிசி மூட்டையை கொடுத்தங்கன்னா அவர் ஒரு நூறு அடி இரநூறு அடி ஈஸியாக எடுத்துகிட்டு போவார் டயர்டு இல்லாமல். அதே ஒரு மூணு கிலோ கொடுத்தோம்னா ஒரு எழுபது அடி எண்பது அடிக்குள்ளே கொண்டு போவார். அதுக்கப்புறம் கொஞ்சம் டயர்டாகுதுன்னு வச்சுப்போம். அடுத்தது வந்து ஒரு நாலு கேஜி கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அடியோ நாற்பது அடியோ கொண்டு போவார். அதே சேம் லாஜிக் தான் இந்த வைண்டிங்லேயும் நம்ம அந்த ப்ளம்பிங்கின் இடக்கை விதி, இந்த விளக்கு விசையும் சேம் அதே கான்செப்ட் தான் வந்து ஒர்க் ஆகும். இடக்கையின் கட்டை விரல், ஆட்காட்டி விரல், நடுவிரல் மூன்றும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக பெர்பெண்டிகுலரில் இருக்கணும்னு சொல்லுவோம். ஆல்ரெடி பழைய வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா வைண்டிங் பண்ணும்போது நான் போட்டிருப்பேன். அந்த கான்செப்ட்டுக்கு வந்து இதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ மோட்டார் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும் பாடி எல்லாமே. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச் டெலிவரி, நாலு இன்ச் டெலிவரி, ரெண்டு இன்ச் டெலிவரி. அந்த ரெண்டு இன்ச் டெலிவரி ஆள் அதிகமாக வேலை செய்யும். மூணு இன்ச் டெலிவரி மீடியமாக இருக்கும், ஒரு நாற்பத்தஞ்சு அடி ஐம்பது அடி. அதே நாலு இன்ச் டெலிவரி பதினஞ்சு அடி இருபது அடி முப்பது அடி அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கான வைண்டிங் கான்செப்ட் இதுதான். இப்போ அந்த ஃபோர் கோர் கொடுக்கும்போது வந்து தண்ணி அந்த நாலு இன்ச் டெலிவரி வாரி ஊற்றும். ஒரு நாலு கேஜி வெயிட்டாக இருந்தாலும் டக்குன்னு கொடுக்குன்னு கொண்டு போய்ட்டு ஒரு பக்கத்தில் வச்சுடுவாங்க. அதுக்கு மேலே அவங்களால தூக்கிட்டு போக முடியாது. அதே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ கோர் கொடுக்கும்போது மீடியமாக ஒரு எழுபது டு எண்பது அடி, இல்லை வெயிட் கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கு அப்படின்னா டக்குன்னு தூக்கிட்டு போயிடும். அதுதான் அந்த கான்செப்ட். அந்த லாங்கு வந்து இப்போ இங்கேருந்து நூறு அடி தூரன்றது இதில் ஆழமாக வேலை செய்ய போகுது, அவ்வளோதான். சிம்பிளாக சொ சிம்பிளாக புரியணும் அப்படின்னா இதுதான் வைண்டிங் கான்செப்ட், வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா கிடையாது.
இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேரிங் ஃபிட் பண்ணிவிட்டு சென்டர் சாஃப்ட் மாக் சென்டர் சாஃப்ட் மேக்னெட்லாம் வந்து மாட்டிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிவிட்டு நம்ம செக் பண்ணுவோம். ஏதாச்சும் டவுட்க்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன் உங்களுக்கு. சிம்பிளாக வந்து ஒரு நார்மல் ஒரு விவசாயியோ இல்லை இதில் வைண்டிங்கில் வந்து ஐடியா இல்லாதவங்க இதை நீங்கள் ப அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதுக்கு மேலே டவுட்னா கால் பண்ணு, கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சென்டர் சாஃப்ட் மேக்னெட் பேரிங் எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. மோட்டார் நல்லா அருமையாக தான் ஓடிட்டுருக்கு. காயில் கட்டந்து டெஸ்டிங்காக எல்லாம் ஓப்பனில் தான் வச்சுருக்கோம். பக்காவாக ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த காயில் கட்டிட்டு லைன் கொடுக்கும்போது மதர் போர்ட்லேருந்து லைன் கொடுக்கும்போது செக் பண்ணணும். ஏன்னா மோட்டார் வந்து clock wise anti clock wise ரெண்டு டைப்பில் ரொட்டேட் ஆகும். நமக்கு இந்த ஓப்பன் ஆயில் மோட்டார் வந்து இந்த இம்ப்ளர் ஷேப்புக்கு வந்து ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றினா தான் தண்ணி மேலே வரும். இல்லைனா இம்ப்ளர் சுற்றும் தண்ணி வராது. அது மெயினாக பார்க்கணும். அதே போர்வெல் மோட்டாருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இம்ப்ளர் டைப்புக்கு வந்து கிளாக் வைஸில் சுற்றினா தான் தண்ணி மேலே வரும். இல்லைனா வந்து ரிவர்ஸில் சுற்ற ஆரம்பிச்சிடும். அது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வராது. இது மெயினாக நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட் நம்ம செக் பண்ணும் போது ரிவர்ஸில் தான் சுற்றுனது. இப்போ வந்து கரெக்டான பொசிஷனில் சுற்றுது, அருமையாக ரன் ஆகுது. இம்ப்ளர்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம ஷாப்போட பேனல் டெமோவுக்காக வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குட்டை தண்ணி டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சர்வீஸ் முடிஞ்சது. டெஸ்டிங்காக நம்ம குட்டையில் போட்டிருக்கோம். வெயில் நல்லா அருமையான வெயில். தண்ணி நல்லா ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது பக்காவாக. ஒரு நாள் ஃபுல்லாக டெஸ்டிங் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தான் டெலிவரி கொடுப்போம். எப்படி ஓடுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எப்படி வருது பாருங்கள் தண்ணி. அருமையான ப்ரெஷர், ஃபுல் லைட் போகுது. ஒரு பத்தடி ஹைட்டுக்கு தண்ணி மேலே எழும்பி போயிட்டுருக்கு. அந்தளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். தண்ணியோட ப்ரெஷர் சூப்பரான ப்ரெஷர். ஏன்னா வைண்டிங் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஆல்டர் பண்ணி கட்டியிருக்கோம் இந்த முறை. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இருந்து த்ரீ கோர் வைண்டிங்கு. நம்ம வந்து இதை டூ கோராக மாற்றி கட்டியிருக்கிறதுனால ப்ரெஷர் நல்லா சூப்பராகவே கொடுக்குது. டெப்த்து லாங் எல்லாமே பக்காவாக போகும். இது ஒரு ஆயிரம் அடி ஆயிரத்தி ஐநூறு அடி தூரம் பம்ப் பண்ணோம் ரெண்டரை அடி ரெண்டரை இன்ச்சு டெலிவரியில். இந்த முறை அப்படியே டெலிவரி கொடுக்குன்னு பார்ப்போம். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப ஆல்டர் பண்ணியிருக்கோம். Okay, bye.